எவ்வளவு நேரமா உட்கார்ந்துருக்கு பாரு, அது சேர போட்டு. நம்ம இங்க நின்னுகிட்டு இருக்க, உட்காந்து இங்க எங்க பாத்துக்கிட்டு அழைச்சுக்கிட்டு இருக்கு பாரு. ஏய், ஏன் இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்க?
இந்தாங்க அத்தை. இல்ல அத்தை, அப்பா அம்மா வரேன்னாங்க, அவங்களுக்காக தான் உட்காந்துருக்கேன்.
அப்பா அம்மா வரேனாங்களா? சரி கொஞ்சம் எந்திரி.
ஏன் அத்தை?
இல்ல எந்திரி நீ. அப்பா அம்மா வராங்களா? அப்பா அம்மா தானே சேர் வாங்கி கொடுத்தாங்க, அப்படியே சேர்ல உட்காந்துட்டு இருக்க. உங்க அப்பா அம்மா எதுக்கு வராங்க இங்க?
இன்னைக்கு பொங்கல் அத்தை, எங்க அண்ணனும் ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனியா வீட்டுல இருக்காங்க. அதனால தான் அத்தை இங்க வர சொன்னேன்.
ஆஹ் ஏன் உங்க அண்ணங்காரன் போனேல, அவன் மாமனார் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் தானே, அதை விட்டுட்டு இங்க எதுக்கு அனுப்பிச்சு விட்டு இங்க வர சொல்லிட்டு நீ கூப்பிட்டு வர சொல்லியிருக்க? அதெல்லாம் தெரியாது. உங்க அப்பா அத்தெல்லாம் இங்க வரக்கூடாது. இங்க வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் கிளம்பி என் மக வீட்டுக்கு போயிருவேன், புரியுதா?
ஏன் அத்தை, நீங்க மட்டும் உங்க மக வீட்டுக்கு போறேன்னு சொல்றீங்கல்ல அத்தை, இப்ப அதே மாதிரி தானே எங்க அப்பா அம்மா என் வீட்டுக்கு வரணும்னு நினைப்பாங்க.
ஏண்டி, நீ எப்ப பாரு என்னையவே எழுத்து எழுத்து பேசிட்டு இருக்க. நான் என் மகளுக்கு எவ்வளவு நகை போட்டேன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட முப்பது பவுன் நகை போட்டிருப்பேன். அது இல்லாம இன்ன வரையும் என் மக வீட்டு குடும்பத்தை நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் போவேன் வருவேன், அதெல்லாம் நீ கேட்க கூடாது. உனக்கு என்ன போட்டு விட்டாங்க? ஒரு குண்டுமணி தங்கம் போட்டு விட்டுருப்பாங்களா? அதுல ஈன்னு வாயை இழுச்சுக்கிட்டு சட்டம் பேசுற.
நகை வேணா நீங்க போட்டிருப்பீங்க அத்தை. இப்ப அவங்க குடும்பத்தை பாக்குறது ஃபுல்லா என் வீட்டுக்கார சம்பாத்தியத்துல தானே பாக்குறீங்க.
ஆஹ் ஆமா, வீட்டுக்காரன் அப்படியே லட்சக்கணக்குல சம்பாரிச்சுட்டு வரையான். அப்படியே சம்பாரிச்சு கொடுத்தாலும் கொடுத்ததுதான். என் பையன் சம்பாதிக்கிறியா, நான் போய் என் மகளுக்கு செய்யறேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனை? உங்க ஆத்தாப்பே வரக்கூடாதுன்னு சொன்னா எவ்வளவு தூரம் பேசி வர நீயே. இங்க பாரு, இந்த வீட்டுல ஒழுக்கமா இருக்கணும்னா என் பேச்ச கேட்டு இரு. அதை விட்டுப்புட்டு ஏதாவது பேசிட்டு இருந்த என் மயங்காரை வரவும் சொல்லி உன்னை வீட்டை விட்டு துரத்து விட சொல்லிடுவேன். ஏதாவது ஒரு ஆசிரமம் தான் உனக்கு.
அத்தை, அவங்க கிளம்பி கிட்ட வந்திருப்பாங்க அத்தை. இன்னைக்கு ஒரு நாள் வந்துட்டு போகட்டும் அத்தை, எதுவும் பேசாதீங்க அத்தை. அவங்க வந்ததுமே கூட அனுப்பிச்சு வச்சிடுறேன் அத்தை.
நான் இப்பயே சொல்லிட்டேன், அவங்க வந்து ஒரு மணி நேரம் தான் அந்த வீட்டுல இருக்கணும், அதுக்கப்புறம் அப்படியே அனுப்பிச்சு விட்டுறணும். இன்னைக்கோட சரி, அவங்க இந்த வீட்டு பக்கமே எட்டி பார்க்க கூடாது. வந்தாங்க அடுத்து என்ன பேசுவேன்னு தெரியாது, ஒரு வாய் கஞ்சி குடிக்க முடியாது, தண்ணியும் குடிக்க முடியாது, புரியுதா?
இதே மாதிரி அத்தை, நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல உங்க அப்பா அம்மா உங்க வீட்டுக்கு வரும்போது உங்க மாமியார் இப்படி பேசியிருந்தா உங்களுக்கு அந்த வலி புரிஞ்சிருக்கும் அத்தை. உங்களுக்கு மாமியார் இல்லாததுனால அந்த வலி தெரியல. எங்க அப்பா அம்மா இனிமேல் இங்க வரமாட்டாங்க அத்தை.